Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்யறதுதான் பார்க்க போகிறோம். அதுவும் வீட்டில் இருக்கக்கூடிய அவல், வெல்லம், தேங்காய் சேர்த்து ரொம்ப அருமையாக இருக்குங்க. இதை செஞ்சு வச்சிட்டிங்கன்னா போதும், 1 2 3 சொல்கிறதுக்குள்ளே மொத்தமும் காலியாகிடும். இப்போ செய்யறதுக்கு சின்ன மிக்சர் ஜார் எடுத்துக்கங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு சிகப்பவல், வெள்ளை அவல் இருந்தாலும் சேர்த்து செய்யலாம். சிகப்பவலில் செய்கிறப்ப இன்னும் சுவையாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது கூடவே ஒரு 4 பாதாம் 5 முந்திரி சேர்த்து நல்லா பவுட்ரு பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. என்ன தான் அரைச்சாலும் அவல் லைட்டாக ரவை பதத்துக்கு கொர கொரப்பாக தான் இருக்கும். அதை அப்படியே ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிட்டு அதே மிக்சர் ஜாரில் அரை கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கங்க. தேங்காவை நீங்கள் துருவியும் சேர்த்துக்கலாம், கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணீர், அரை கப் தேங்காய் எடுத்தோம், அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அப்படியே இருக்கட்டும். இப்போ செய்யறதுக்கு அடிகனமான கடாய் இல்லை நான்ஸ்டிக் கடாய் இருந்தால் எடுத்துக்கங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்துடுங்க. வெல்லம் கரைஞ்சி ஒரு கொதி வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா ஒரு கொதி வந்த பிறகு இதோட நம்ம அரைச்சி எடுத்து வச்ச ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பால், தேங்காவில் ஒரு கப் தண்ணி சேர்த்து அரைச்சோம். அதனால் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பாலையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமாக வச்சுடுங்க. வச்சுட்டு இதில் அரைச்சி எடுத்த அவல் பொடியை சேர்த்துக்கங்க. அவல் பொடியை சேர்த்து நல்லா கலந்திங்கன்னா போதும். அந்த தேங்காய் பால் வெள்ளை தண்ணி எல்லாத்தையும் உறிஞ்சி கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வரும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கலந்திங்கன்னா கட்டிப்படாது. இது மாதிரி கரண்டியால் ப்ரெஸ் பண்ணி விட்டு கலந்து விடுங்க. நல்லா உறிஞ்சி நல்லா கொஞ்சம் திக்காக வெந்து வருது பாருங்கள். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்குங்க. நம்ம அவலோட முந்திரி பாதாம் சேர்த்து அரைச்சிருக்கோம். தேங்காய் பால் சேர்த்து செய்யறதுனால அதிக அளவில் நெய்யும் தேவைப்படாது. ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் கடைசியாக நெய் சேர்த்துக்கங்க. சேர்த்து கலந்திங்கன்னா போதும். தேங்காய் பால் சேர்த்து செய்யறதுனால அதிலே கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரும் பாருங்கள். நல்லா பேனில் ஒட்டாமல் இந்த அளவுக்கு நல்லா திக்காக ஆகணும். அதில் இருக்க ஈரெல்லாம் வற்றி நல்லா திக்காக இது மாதிரி பேனில் ஒட்டாமல் நல்லா சுயண்டு வரணும். இப்போ இதோட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கங்க. ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சட்டுன்னு சிம்பிளாக நினச்ச உடனே செஞ்சிடலாங்க. அதுவும் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு 2-3 பொருட்கள் இருந்தால் போதும். ரொம்ப சுலபமாக நல்லா ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கலாம். ஸ்கூல் விட்டு பசியோடு வரும் பசங்களுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான ஒரு சில பொருட்களை வச்சு நல்லா ஹெல்த்தியாக ஃபில்லிங்காக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. பார்த்த உடனே எடுத்து சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு பார்க்கவும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இது மாதிரி கரண்டியால் எடுத்து நீங்கள் பிளேட்டில் மாற்றி சுட சுட பரிமாறலாம்.
இது கூட விருப்பப்பட்டீங்கன்னா கார்னிஷுக்கு கொஞ்சம் நட்ஸு, அதாவது முந்திரி பாதாமை அப்படியே மேலே வச்சு பரிமாறி பாருங்கள். இன்னும் பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் நம்ம எல்லாமே ஹெல்த்தியான பொருட்கள் தாங்க சேர்த்துருக்கோம். ரொம்ப அருமையான சுவையில் வாயில் வச்சதும் கரையக்கூடிய ஒரு ஈஸியான ஸ்வீட் ரெசிபி ரெடியாக எடுத்து இதை நீங்கள் மாலை நேர உணவாக செஞ்சு கொடுத்தா சத்துங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.